G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. இதை அனுசரித்து நடக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அப்படி பக்குவமாக நடக்கிற அந்த மிதுன ராசிக்கு உரிய புரட்டாசி மாச பலன்களை பார்ப்போம். போன மாதத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாதம் நீங்கள் ரொம்ப ஆக்கபூர்வமாக செயல்படுவீங்க. ரொம்ப தெளிவான மனநிலையில இருப்பீங்க. ஏன்னா ராசி அதிபதி புதன் உச்சம் பெறுறான் இந்த மாதம். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே நேரம் குடும்பத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அனுசரிச்சே போவாங்க. அது உங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கும். தொழில் உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிலதிபதி குரு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கான். அஷ்டமாதிபதி சனி எட்டில் நின்று உங்களுடைய லாபத்தை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ லாபத்தை குறைக்கிறார்ன்றது ஒரு பொருள் வருது. தொழிலதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால இடமாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்க அல்லது ப்ரமோஷனை எதிர்பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இந்த முறை ஆக்கபூர்வமான விஷயங்களை தொழிலில் பார்க்க முடியும். பண வரவு அதிகமாகும். இந்த மாதத்தை காட்டிலும் அக்டோபர் மாதம், செப்டம்பர் மாதத்தை காட்டிலும் அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பண வரவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள், பணப்புழக்கம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருந்தினர் வருகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தினர் வருகை இந்த மாதம் அதிகமாக இருக்கலாம். பிள்ளைகளோட கல்வி, பிள்ளைகளோட கல்வியில் நிறைய மேம்பாடு தெரியும். அதுவும் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் சுப விரய செலவுகள் ஏற்படும். ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். தாய் தந்தையரோட உறவும் சீராக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள்ட்ட இருந்து அனுகமான அனுகூலமான எந்த விஷயத்தையும் இந்த மாதம் எதிர்பார்க்க வேண்டாம். சாதகமான நாட்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்று அக்டோபர் ஒன்று, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இதெல்லாம் சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு வந்து மிகுந்த கை கொடுக்கும். பாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு.
அக்டோபர் நான்கு, ஐந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த நாட்கள் வந்து பாதகமான நாட்களாக வருது இந்த மாதம். உங்களுடைய ஜாதகத்துல நல்ல திசாபுத்திகள் நடந்தால் இந்த நாட்கள் உங்களுக்கு பிரச்சனையா இருக்காது. உங்களுடைய ஜாதகத்துல கெடுதலான திசாபுத்திகள் நடந்தா நீங்க கொஞ்சம் இந்த பாதகமான நாட்கள்ல முடிவெடுக்கிற விஷயங்கள், முக்கியமான முடிவுகளை வந்து பல முறை யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியதா வரும். பணவரவு நாட்கள் செப்டம்பர் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு இந்த நாட்களில் பணவரவுகள் ஏற்படலாம். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த நாட்களில் நீங்கள் வந்து எச்சரிக்கை மேற்கொண்டு தான் ஆகணும். ஆனாலும் குருவோட பார்வை இந்த சந்திராஷ்டம தினத்துக்கு இருக்கிறதுனால வீணா சஞ்சலப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இருந்தாலும் சிறிய எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் துர்கா. துர் ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமையில விளக்கு போடுறது மிகுந்த பலனை உங்களுக்கு உண்டு பண்ணும்.